வணக்கம் நேயர்களே, நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நில அளவு துறையிலிருந்து நில விவரங்கள் அறிய ஒரு புதிய இணையதளத்தை உருவாக்கியிருக்காங்க. அந்த இணையதளத்தில் என்னென்ன தகவல்கள் புதுசாக இடம்பெற்றிருக்குன்னு அது குறித்த ஒரு செய்திக்குறிப்பு வந்து இன்றைக்கி நில அளவைத்துறை வந்து வெளியிட்டிருக்கு. நாம் இப்போ இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றின முழு விவரங்களை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கூகுளில் போய் அந்த டிபார்ட்மெண்ட்டோடைய URL address வந்து நம்ம டைப் பண்ணணும். அதாவது இங்கே பாருங்கள், https www.tnlandsurvey.tn.government.in அப்படிங்கிற இந்த வெப்சைட் அட்ரஸை வந்து நம்ம டைப் பண்ணதுக்கப்புறம் அதோடைய ஃப்ரண்ட் பேஜ் வந்து நிற்குங்க, அட்ரஸ் பார் பேஜ் நிற்கும். இதை நாம் கிளிக் பண்ணால் அந்த டிபார்ட்மெண்ட்டோட ஹோம் பேஜுக்கு போயிடும். பாருங்கள், Commissionerate of Survey and Settlement Government of Tamil Nadu அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி இவங்க வெளியிட்டிருக்க செய்தி குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு நில அளவை நிலவரி திட்டத்துறை www.tnlandsurvey.tn.government.in என்ற இணையதளத்தை NIC மூலமாக உருவாக்கி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதோடு பார்த்தீங்கன்னா, பட்டா மாறுதல் தமிழ் நிலம் என்ற செல்போன் செயலி இணைக்கப்பட்டு உள்ளதென்றும், நில உட்பிரிவு, உட்பிரிவு இல்லாத பட்டா மாறுதல் கோரி வருகிற விண்ணப்பங்களை வந்து உடனுக்குடியாக செயல்படுத்துறதுக்கு தமிழ் நிலம் ஊரகம் நகரம் மென்பொருள்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புலப்படங்களிலும், அதாவது புலப்படங்கள் என்னென்னாக்கா FMBன்னு என்னென்னாக்கா நில அளவை வரைபடம், அதாவது ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக் என்பது நிலத்தோட உரிமையாளருடைய அனுபவ எல்லைகள் வந்து அளவு செய்யப்பட்டு நிலத்தோட பதிவுகள், அதாவது வரைபடத்தை வந்து தயார் செய்யப்பட்டு வருவாய்த்துறையால் பராமரிக்கக்கூடிய நிலத்தின் வரைபடமாகும். அதுதான் வந்து எஃப்எம்பிங்கிற புலப்படம் அப்படிங்கிறது. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு புலப்படத்தில் வந்து அனைத்து உட்பிரிவு மாற்றங்களை கொண்டு வர அதுக்கு கொண்டு வர கொலாப்லேண்ட்ங்கிற ஒரு சாஃப்ட்வேரை வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த சாஃப்ட்வேரை வந்து இந்த லேண்ட் சர்வே டிபார்ட்மெண்ட்டோட வெப்சைட் மூலம் அதை லிங்க் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன ஒரு முழு விவரங்கள் கொடுத்துருக்காங்கன்னா, பட்டாவையும் சிட்டாவையும் பார்வையிடலாம், பதிவேடு வந்து சரிபார்க்கலாம், அரசு புறம்போக்கு நில விவரங்களையும் புலப்படங்களையும் நகர நில அளவை வரைபடங்களையும் இலவசமாக பார்வையிட்டு பதிவிறக்கம் பண்ணிக்கலாம், ஃப்ரீ டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
PATTA மாறுதலுக்காக நம்ம விண்ணப்பிச்சிருந்தோம்னா அதோடைய நிலை இன்றைக்கி என்னவாக இருக்குங்கிறத பற்றின விவரங்களையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். எங்கிருந்து எந்த நேரத்தில் வேணால் நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ புதுசாக சேர்த்துருக்க இந்த வெப்சைட்டில் வந்து என்ன அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னா, எங்கிருந்து எப்போ வேணால் பார்த்துக்கலாங்கிற இதை கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்கேன் செய்யப்பட்ட அந்த கிராம வரைபடங்கள் வந்து விற்பனை தொடர்பு விளக்கப்பட்டியலை வந்து விவரங்களை போன்ற வந்து பதிவிறக்கம் செய்வதற்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக இத்துறையோட துறை தெரிவித்துள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்கள், வட்டங்கள், கிராமங்கள், மாநகராட்சிகள், நகராட்சிகள் விவரங்கள் வந்து இத்துறையின் முக்கிய அரசாணை சுற்றறிக்கைகள், பரப்பளவு, அளவு மாற்றங்கள் போன்றவற்றை இந்த வெப்சைட் மூலமாக நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே இது ஒரு நல்ல ஒரு சூப்பரான அப்டேட்ஸ் தாங்க. சரிங்களா? நம்ம லேண்டு சம்மந்தப்பட்ட எல்லா விவரங்களையும் வந்து நம்ம இலவசமாகவே பதிவிறக்கம் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. எனிவேர் எனி டைம் எனிவேர் கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் இதை கிளிக் பண்ணி உள்ளே போனோம்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எங்கிருந்தும் எந்த நேரத்திலும் இணையவழி சேவைகள், நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரகம், தமிழ்நாடு அரசு. இதில் பார்த்தீங்கன்னா சிட்டாவோட extract, land records rural, e register, online patta transfer application status பார்த்துக்கலாம். அதாவது சிட்டாவோட முழு விவரங்களையும் பார்த்துக்கலாம். நிலத்தோடைய கிராமப்புற நில அளவுகளையும் பார்த்துக்கலாம். அதோட பதிவேடுகளை நம்ம பார்த்துக்கலாம். பதிவேடையும் நம்ம பார்த்துக்கலாம். ஆன்லைன் PATTA டிரான்ஸ்ஃபரோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ், விண்ணப்ப நிலைகளை என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம். நகர சர்வே லேண்ட் ரெக்கார்ட் எக்ஸ்ட்ராக்ட், அதாவது நிலத்துடைய அர்பன் நகரத்தில் இருக்கிற நிலத்தோடைய நிலத்தை குறித்தின பதிவேடுகளை பார்த்துக்கலாம். ஆன்லைன் PATTA டிரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ் நம்ம அப்ளை பண்ணி ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்தோம்னா அதோடைய ஸ்டேட்டஸ் என்னங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக்கு, அதாவது எஃப்எம்பின்னு சொல்லுவீங்களா, புலப்படம், அது வந்து ரூரல் லேண்ட் ரெக்கார்ட்ஸ், கிராம நில பதிவேடுகளையும் நம்ம பார்த்துக்கலாம். மேலும் இந்த போர்ட்டலில் அதாவது இந்த பேஜை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பேஜை வந்து எக்காரணத்துக்கு கொண்டு டிரான்ஸ்லேட் பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த ப்ரௌசரில் இருக்கிற மொழிபெயர்ப்பு வந்து யூனிகோட் தமிழ் எழுத்துருவில் வந்து பெயர்களை கொண்டவன்னு கொடுத்துருக்காங்க. யூசர்ஸ், அதாவது பயனர்கள் யாரும் வந்து ப்ரௌசரில் இருக்கிற லாங்குவேஜ் வந்து நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி பார்க்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதை தவறான ஒரு மொழிபெயர்ப்பு கொடுக்கலான்னு மொழிபெயர்க்கப்பட்ட பதிவேடு விவரங்கள் சரியான பெயர்களை பிரதிபலிக்க இயலாதுங்கிறது தெரிவிச்சிருக்காங்க.
பாருங்கள், PATTA மாறுதல் விண்ணப்பிக்க, PATTA மாறுதல் விண்ணப்பிக்கிறத வந்து நம்ம இதில் பார்த்துக்கலாம். இங்கே உள்நுழைவுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து நம்ம மொபைல் நம்பர் கொடுத்தோம்னா, இந்த இடத்துல நம்ம மொபைல் நம்பரை வந்து நம்ம கொடுத்தோம்னா ஒரு முறை வர கடவுச்சொல் ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்து நமக்கு நம்ம மொபைல் நம்பருக்கு வரும். அதை வந்து நாம் வந்து இன்ஸ்டர்ட் பண்ணிட்டோம்னாக்கா நாம் இந்த பேஜுக்குள்ளே உள்ளே போயிடலாம். இதில் பாருங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த வலைப்பழத்தை வந்து பதிவு செய்ய தேவையான விவரங்கள் வந்து பெயர், கைபேசி எண், முகவரி. யார் விண்ணப்பிக்கலாம்? PATTA மாறுதல் கோரும் எந்த ஒரு குடிமகனும் விண்ணப்பிக்கலாம். PATTA மாறுதல் வகைகள் யாவை? உட்பிரிவுகள் இனங்கள், உட்பிரிவு அல்லாத இனங்கள். தேவைப்படும் ஆவணங்களின் விவரம். இணைப்பின் அளவு 3 MB, 3 MBக்குள்ளே தான் இருக்கணும். அந்த ஆவணத்தோட அளவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிரைய பத்திரம், செட்டில்மெண்ட் பத்திரம், பாகப்பிரிவினை பத்திரம், தான பத்திரம், பரிவர்த்தனை பத்திரம், அக்கு விடுதலை பத்திரம். இதெல்லாம் வந்து 3 MBக்கு அளவாக தான் இருக்கணும், மிகாமல் இருக்கணும். அதுக்கு மேலே போகக்கூடாது. 4 MB 5 MBன்னு போகக்கூடாது. இப்போ பாருங்க, ஹோம், லாகின், PATTA சிட்டாவோட விவரங்களை பார்வையிட்டுக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த மாவட்டங்கிறத கொடுக்கணும். நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை நீங்கள் கொடுத்துக்கலாம். வட்டத்தில் நீங்கள் எந்த வட்டார பகுதி சேர்ந்தவங்க, எந்த கிராமத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியும் நாம் இங்கே கொடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு பாருங்கள், இப்போ நான் வந்து கோயம்புத்தூர்னு கொடுத்தா எந்த வட்டம்னு கொடுக்கலாம். இந்த மாதிரி வட்டங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி கோயம்புத்தூர் நான் வடக்குன்னு கொடுத்தேன்னா இங்கே என்ன கிராமம்னு கேட்கும். பார்த்தீங்களா? இது நான் எந்த கிராமமோ அந்த கிராமம் வந்து நான் கொடுத்துக்கலாம். PATTA CHITTA விவரங்களை வந்து நம்ம பார்வையிடணும்னா இந்த இடத்துல PATTA எண், புல எண், PATTA எண்ணுங்கிறத நம்ம கிளிக் பண்ணால் இந்த PATTA எண் இந்த இடத்துல நம்ம கொடுக்கணும், நம்ம லேண்டோட PATTA எண். அப்படி இல்லைன்னா சர்வே நம்பர் கொடுக்கலாம் நம்ம. இப்போ நிலம் சம்மந்தப்பட்ட புல எண்கள் மற்றும் உட்பிரிவு எண்களை வந்து நம்ம இங்கே கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த லேண்டோட ஓனர் நேம் நம்ம இங்கே கொடுத்துக்கலாம். அது 3 எழுத்து தான் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது உரிமையாளரோட பெயரை 3 எழுத்து. அப்புறம் இந்த கேப்சாவை வந்து நாம் இங்கே என்ட்ரி பண்ணோம்னா, சப்மிட் பண்ணிட்டோம்னாக்கா நமக்கு தேவையான விவரங்கள்லாம் நமக்கு கிடச்சிரும். ரொம்ப சூப்பரான அப்டேட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸு, காரலேஷன் ஸ்டேட்மெண்ட்டு, ஏ ரிஜிஸ்டர், இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க.
நாம் வந்து நம்ம நேரமும் காலமும் மிச்சமாகிற மாதிரி இவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. தேவையில்லாமல் டிபார்ட்மெண்ட்ஸில் போய் அலைஞ்சு ரிஸ்க் எடுக்க வேண்டியதில்லை. நமக்கு தேவையான பாருங்கள், by download maps, village maps, கிராம வரைபடங்களை நம்ம இப்போ இது வந்து கட்டண முறையில் கொடுத்துருக்காங்க. பிளாக் மேப்ஸு, நம்ம கிராமத்துடைய மேப்பு இங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம். வில்லேஜ் மேப்ஸு, இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க இந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் உங்களுக்கு தேவையான விவரங்களை நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்கள், இங்கே இ சர்வீஸுக்குள்ளே போனோம்னா பை மேப்ஸ் கொடுத்துருக்காங்க. அது டிஸ்ட்ரிக்ட் மேப்ஸு, தாலுக் மேப்ஸு. இப்போ நியூவாக வந்து வில்லேஜ் மேப்ஸு நம்ம பண்ணிக்கலாம் கொடுத்துருக்காங்க. Village maps, block maps. Village மேப்ஸுக்குள்ளே போனோம்னாக்கா இங்கே வந்து மாவட்டம், தாலுக்கா, வில்லேஜ்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து நாம் இங்கே எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம் செலக்ட் பண்ணோம்னாக்கா நமக்கு வந்து இங்கே எல்லா விவரமும் கிடச்சிரும். அந்த இடத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம கொடுக்குறோம். இப்போ ஏதோ ஒரு வில்லேஜ் கொடுக்குறோம். இப்போ பாருங்கள், சின்ன தடாகன்னு கொடுக்குறேன்னாக்கா இங்கே சப்மிட் கொடுத்துடணும். சப்மிட் கொடுத்துட்டாக்கா பாருங்கள், கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் நார்த், சின்ன தடாகன்னு வந்திருக்கு. நாம் இந்த இடத்துல செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டோம்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். நம்ம அந்த விவரங்களை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இ சர்வீஸில் பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்திங்கன்னா PATTA டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்காங்க. இதை ரூரலுக்குள்ளே போயிட்டோம்னா நம்மளுடைய யூஸரோட நேமும் கடவுச்சொல்லு கொடுக்கணும், பாஸ்வேர்டு கொடுக்கணும். இது இல்லாதவங்க என்ன பண்ணணும்னா இதை நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தாக்கா நம்ம ஈஸியாக உள்ளே போயிடலாம். பாருங்கள், ஜியோஸ் கொடுத்துருக்காங்க, அரசாணைகள், ஒவ்வொரு நேம் ஆஃப் ஜியோ நமக்கு வேணுங்கிற ரேட் ஃபிக்ஸிங், எவ்வளோ ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறது, டிஜிபிஎஸ் ஃபீஸ் ஃபிக்ஸேஷனு, வெப்சைட் கிரியேஷனு, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் வந்து date of government order, file size கொடுத்துருக்காங்க. இப்போ ரேட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுங்கிற பற்றினா ஒரு பிடிஎஃப் ஃபைல் கொடுத்துருக்காங்க. வந்துருக்கு பாருங்கள், 2020 ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு நிலங்களுக்கும் எவ்வளோ எவ்வளோ அளவுங்கிறத வந்து நம்ம ரேட்டுன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம்.
நேரில் தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்க இன்னொரு செய்தி என்னென்னா, வர 29/2/2024 தான் கடைசி நாள்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காகன்னா டிடிசிபி அப்ரூவ் 2016க்கு முன்னாடி வாங்கின நிலங்களுக்கு டிடிசிபி அப்ரூவ்டு இல்லாத நிலங்களை வந்து பதிவு செய்கிறதுக்காக, அப்ரூவல் வாங்குறதுக்காக வந்து 29/2/2024 தான் கடைசி தேதியாக சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே யாராவது விண்ணப்பிக்காமல் இருந்தீங்கன்னா விண்ணப்பித்து அதோட முழு பயனை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.